என்னது, பதினோரு நாள்ல இன்டீரியர் முடிக்க முடியுமா? விளையாடுறீங்களா? இப்படிதான் முதல்ல தோணும். ஆனா முடியும்னு நம்ம Thachar Decors நிரூபிச்சிருக்கு. ஆமாங்க, முறையான திட்டமிடுதலும் வேலையும் தெரிஞ்சிருந்தா பதினோரு நாள்ல இன்டீரியர் முடிக்கலாம். அப்படி என்னதான் செய்யறோம்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
என் பேரு தச்சி, நான் உங்க இன்டீரியர் ஆலோசகன்.
Thachar Decors கடந்த பத்து வருஷமா சென்னையில கிட்டத்தட்ட முன்னூறு வீடுகளுக்கு இன்டீரியர் செஞ்சிருக்காங்க. சொந்தமா ஃபேக்டரி வச்சிருக்காங்க. நம்ம சென்னையில twenty one percent interior company தான் சொந்த ஃபேக்டரி வச்சு வேலை பார்க்கறாங்கன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதுல ஒருத்தரா Thachar Decors இருக்காங்க. எல்லாமே இம்போர்ட்டட் மிஷினரி. ஒவ்வொரு பொருளையும் தரம் பார்த்து வாங்கி தான் சொந்த வேலை மாதிரி பாக்குறாங்க. விலை குறைவா கொடுக்கறாங்கன்னு மூணு வருஷத்திலேயே உடையிற இன்டீரியரை செஞ்சிடாதீங்க. தச்சர்ல இன்டீரியர் செஞ்சா குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் வாரண்டி கிடைக்கும். டிசைன் செஞ்சு கொடுக்க டீமும் வச்சிருக்காங்க. இதான் தச்சரின் வெற்றிக்கு காரணம்.
எங்க ஆச்சரியமூட்டும் தனித்துவமான பதினோரு நாள் சவாலை அறிமுகப்படுத்துகிறோம்.
முதல் நாள் உங்க டேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி சரியான அளவுகள், தகவல்களை அறிந்து கொண்டு இன்டீரியரின் டிசைனை உறுதி செய்வோம். இரண்டாம் நாள் நீங்க டிசைனில் நிறம், சிறப்பு பாகங்களை முடிவு செய்யணும். அன்று முதல் ஐந்து நாட்களுக்குள் உங்கள் கனவு இன்டீரியருக்கான பிளைவுட் மற்றும் பிற பாகங்கள் தச்சர் தொழிற்சாலையில் எங்கள் நிபுணர்களால் சூப்பராக ஒருங்கிணைக்கப்படும். ஆறாம் நாள் முதல் பத்தாம் நாளுக்குள் உங்கள் இடத்துக்கு வந்து எல்லா பாகங்களையும் பிக்ஸ் பண்ணி நீங்க டிசைனில் பார்த்தது நிஜத்தில் அழகாக வியக்கும்படி உருவாகி நிற்கும். பதினோராம் நாள் முடிவில் பினிஷிங் டச் வேலைகள் நடந்து உங்கள் கனவு இன்டீரியர் முழுமையாகி ஜொலிக்கும். தச்சரின் பெயர் உங்கள் மனதில் நிலைக்கும்.
இன்டீரியர் ஆர்டர் கொடுத்துட்டு நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம். பதினோராவது நாள் பக்காவா உங்க கனவு இல்லத்தின் இன்டீரியர் சிறப்பா ரெடியா இருக்கும். அதான் Thachar Decorsinுடைய மேஜிக்.
நியாயமான விலை, தரமான சேவை, தரமான பொருட்கள், தரமான வாடிக்கையாளர்கள். <laughs> தச்சருக்கு வாங்க, நிச்சயமா சந்தோஷப்படுவீங்க.